siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர இங்கே விஜயா ஒரு பக்கம் நின்று அழுதுட்டுருக்காங்க. ரோகிணிக்கு மீனா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அண்ணாமலை கண் கலங்கி போய் நிற்க முத்துவும், அப்பா நாம தான்ப்பா இப்போ பொறுமையாக இருக்கணும், இங்கே மனோஜுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நாளைக்கே டாக்டர் சொல்லிடுவாங்க, சீக்கிரமாக மனோஜை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடலாம், இப்படி கண் கலங்கி நிற்காதீங்கப்பா, அம்மாவுக்கு நீங்கள் தானே தைரியம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு முத்து. உடனே விஜயாவும், என் பையன் மனோஜ் நல்லா படித்து முன்னேறணும், அவன் நல்லா இருக்கிறத பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், யார் கண் பட்டுச்சோ தெரியல, இப்படி என் பையன் ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கான், டாக்டரும் ஒழுங்காக எதையும் தெளிவாக சொல்லாமல் இருக்காங்களே, என் பையன் நல்லா இருக்கணும், அவனுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது, எங்க மனோஜ் கண் முழிச்சிருவான்ல, அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லைங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலையும், எனக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல விஜயா, இப்படி மனோஜுக்கு நடந்துருச்சுன்னு கேட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல, நாளைக்கு டாக்டர் இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருல, பாப்போம், பொறுமையா இரு, அழாத விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்கல்ல, நானும் மீனாவும் வீட்டில் போய் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்ப்பா, மனோஜை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி சவாரிக்கு கூட போகாமல் என்னதான் மனோஜும் ரோகிணியும் முத்து மீனாவை அவமானப்படுத்தினாலும் தன்னுடைய அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை, அவனால் முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே முத்துவும் மீனாவும் மனசு வேதனைப்படுறாங்க. ரோகிணிக்கும் விஜயாவுக்கும் ஆறுதல் சொல்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் நாம தான் நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அப்பையும் விஜயா மீனாவை பார்த்து, இப்போ உனக்கும் முத்துவுக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்கும்ல அப்படின்னு கேட்டு மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும், அத்தை என்ன சொல்கிறீங்க, நான் என்னத்தை தப்பு செஞ்சேன், மனோஜ் இப்படி ஆனதுக்கு காரணமே நானா, நீங்கள் என்னத்தை பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீயும் இந்த முத்துவும் தான் காரணம், எப்போ பார்த்தாலும் என் பையன் மனோஜை திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தீங்களே, இப்போ உங்களுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும், என் பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்க நிலைமை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சந்தோஷம்தான் பட்டிருப்பீங்களே தவிர்த்து கண்டிப்பாக இப்படி எங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க, நான் உங்களெல்லாம் நம்பவே மாட்டேன், எதுக்காக இப்போ சாப்பாடெல்லாம் கொண்டு வந்த, வீட்டில் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சமைச்சு தரமாட்டேன்னு அந்த பேச்சு பேசினேன், இப்போ மட்டும் அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே சாப்பாடெல்லாம் கொண்டு வரியா, உன் மனசு எனக்கு தெரியும் மீனா, மனோஜும் ரோகிணியும் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறத உங்களால் பார்க்க முடியல, ரொம்ப பொறாமப்பட்டீங்க, அதனால தான் என் பையன் மனோஜுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு, சந்தோஷமாக இருந்த என் பையன் மனோஜ் இப்போ ஹாஸ்பிட்டலில் பேச முடியாமல் கண் முழிக்காமல் இருக்கானா, அதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான், நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களோ அன்னைக்கு தான் என் பையன் மனோஜ் என் வீட்டில் சந்தோஷமாக இருப்பான், அது வரைக்கும் அவனுக்கு இப்படி தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தான் வீடு வாங்க போகிறேன்னு சொல்லி 30 லட்ச ரூபா பணத்தை ஒருத்தங்கிட்ட கொடுத்து ஏமாந்தான், இப்போ என்னடானா இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கான் மனோஜ். அவன் என்ன தப்பு செஞ்சான்? ஏன் தான் அவன் மேலே இவ்வளோ பொறாமையில் இருக்கீங்களோ தெரியல மீனா. இதில் ரொம்ப நல்லவ மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து வேற கொடுத்துட்ருக்கியா? முதல்ல நீயும் முத்துவும் இங்கேருந்து கிளம்புங்க. உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. முதல்ல முத்து இந்த மீனாவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு விஜயா திட்டிக்கிட்டே இருக்க உடனே அண்ணாமலையும், முத்து மீனாவை கூட்டிகிட்டு கிளம்பு, அதான் விஜயாவை பற்றி தெரியுமே, அவள் இப்படி தான் கோவத்தில் ஏதோ பேசிகிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் மனோஜோட நிலைமையை பார்த்து தாங்க முடியாமல் அவள் புரிஞ்சுக்காமல் பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் இருந்தால் இன்னும் இப்படி தான் அவமானப்படுத்தி பேசுவா. சாப்பாடெல்லாம் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன், சாப்பாடையும் கொண்டு வந்து இப்படி அவமானப்பட்டு மீனா போகிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல இங்கே முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. போகிற வழியில் மீனா சொல்கிறாங்க அழுதுகிட்டே, நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? உங்கள் அம்மா உங்களையும் மகனாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என்னையும் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நாம் ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்கிறதே தப்புன்னு சொல்கிறாங்க. இதில் உங்கள் அண்ணன் ஹாஸ்பிட்டலில் வந்திருக்கிறதுக்கு காரணம் நானும் நீங்களும் தான் அப்படின்னு சொல்லி நாம் சந்தோஷப்படுறோன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. நாம் எதுக்குங்க உங்கள் அண்ணனை பார்த்து பொறாமப்படணும்? அவர் ஒன்றும் பெரிய கடையோட ஓனராகி பெருசாக சம்பாதிக்கலையே, அவர் ஏமாந்து போய் தானே நிற்கிறாரு. இதில் பொறாமப்பட என்னங்க இருக்குது? ஏன் தான் விஜயாத்தை இப்படி புரிஞ்சுக்காம பேசுகிறாங்களோ தெரியல. எப்போ பார்த்தாலும் என் மனசை வேதனைப்படுத்துகிறாங்களே தவிர்த்து நம்ம ரெண்டு பேரையும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மனசு வேதனையில் பேசிகிட்டு இருக்காங்க மீனா. இதை பார்த்த முத்துவும், அதான் அப்பா சொன்னாங்கல்ல, அம்மாவை பற்றி நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும், ஏன் அம்மாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சா கூட அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் மீனா. முதல்ல மனோஜ் நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வரணும், அதுக்கப்புறமா அம்மா கிட்ட பேசி புரிய வைப்போம். அப்படியே புரிஞ்சுக்கலனாலும் நாம் சாதிச்சு காட்டினா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரையும் அவங்க ஏற்றுப்பாங்க. மனோஜ் நிறைய படிச்சிருக்கான், கண்டிப்பாக அவன் நிறைய சம்பாதிப்பான், அவன் மூலமாக குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு அம்மா நினைக்கிறாங்களே தவிர்த்து நம்ம ரெண்டு பேரும் பெருசாக படிக்கல, எதுவும் சம்பாதிக்க முடியாது, சாதிக்க முடியாது. சொல்லப்போனால் நம்மளால் மாடியில் ரூம் கூட கட்ட முடியலல்ல, அதனால தான் நம்மளை ஏளனமாக பேசிகிட்டு இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத மீனா, நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும், அப்போ நம்ம சாதிச்சு காட்டுவோம். நீ இதை பற்றி யோசிக்காத, நீ வீட்டில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் அப்படியே அப்பாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. இங்கே வந்து முத்து. இங்கே மனோஜுக்கு கண்ணில் ரொம்ப பெரிய பிரச்சனை, கண்டிப்பாக மனோஜால் இப்போதைக்கு கண் முழிக்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், சரியான ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னதால் ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை இப்படி டாக்டர் சொல்லிட்டு போகிறாங்க, என் பிரச்சனை பெருசாக இருக்குமோ, மனோஜால் பார்க்கவே முடியாதோ அப்படின்னு சொல்லி அழுகும்போது மனோஜ் ரோகிணி கிட்ட சொல்கிறாரு, ரோகிணி இனி என்னால் பார்க்க முடியாது, எனக்குன்னு உண்டான வேலையை செய்யவும் முடியாது, எனக்கு யாருடைய துணையாவது பக்கத்துலேயே இருக்கணும் போலையே, எனக்கு மட்டும் ஏன் ரோகிணி இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி என்னை விட்டு நீ பிரிஞ்சு போயிட மாட்டல ரோகிணி, எனக்கு உன்னை விட்டால் வேற யாருமே இல்லை, எனக்கு நீ எப்பயுமே என் கூட இருக்கணும் ரோகிணி, அது மட்டும்தான் என் ஆசை அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜும் அழுகிற மாதிரி பேச, இதுக்கு உடனே ரோகிணியும், அது எப்படி மனோஜ், உனக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேனா? நீ என் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு என்ன ஆனாலும் நான் உன் கூடவே இருப்பேனே தவிர்த்து உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போகவே மாட்டேன். உனக்கு சீக்கிரமாக குணமாயிரும், நீ நல்லபடியாக பார்க்க தான் போகிற, அது வரைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன், என்றைக்கும் உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போகணும்னு நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோகிணிக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே ரோகிணியும், மனோஜ் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் வேற பார்லருக்கு போகலல்ல, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க ரோகிணி. அந்த சமயம்தான் பிஏ தினேஷ் ரொம்ப நாள் கழிச்சு ரோகிணியோட ஞாபகம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொஞ்சம் பண தேவை வந்த உடனே ரோகிணியை நினச்சிக்கிட்டு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணிட்டாரு பிஏ தினேஷ். இங்கே ரோகிணி ஃபோன் எடுத்து பார்க்க, இது என்ன புது நம்பராக இருக்குது, யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை பார்லருக்கு வர வேண்டிய கிளைண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க ரோகிணி. யாருங்கன்னு கேட்க, என்ன கல்யாணி, ஏன் நான் பேசும்போது உனக்கு ஏன் நான் யார் பேசுகிறேன்னு புரியலையா என்ன? தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? நான் தான் பிஏ தினேஷ் பேசுகிறேன், இப்போ உனக்கு தெரியுதா நான் யாருன்னு? கொஞ்ச நாள் உனக்கு ஃபோன் பண்ணலன்னு உடனே நான் யாருன்றதையே மறந்துட்ட போலயே, இப்போ எப்படி இருக்க? ஆமாம், நீ வேற பார்லரோட ஓனர், உன்கிட்ட எப்படி இருக்கன்னு ஏன் கேட்கணும், நீ நல்லா தானே சம்பாதிப்ப. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏன் தெரியுமா ஃபோன் பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, யார்கிட்ட கேட்கணும்னு யோசித்தேன், முதல்ல நீ தான் என் ஞாபகத்துக்கு வந்த கல்யாணி, அதனால தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. நீ எதுக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணி இப்படி இப்படி எனக்கு பிரச்சனை செஞ்சிட்ருக்க? நான் இப்போ இருக்கிற நிலமை புரியாமல் நீ ஃபோன் பண்ணியிருக்க. நீ பணம் கேட்டாலும் என்னால் பணம் தர முடியாது. என் வீட்டுக்காரர் மனோஜ் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். மனோஜுக்காக நான் பணம் நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கே நான் வெளியில தான் கடன் வாங்கணும். நான் இப்போ பார்லருக்கும் போகிறதில்ல, மனோஜ் கடைக்கும் போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ என்னவோ ஞாபகம் வந்துச்சு பணம் கேட்க ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க, முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இதை கேட்ட பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, உன் பிரச்சனை மட்டும்தான் உனக்கு பெருசாக இருக்குமா? அப்போ உன்னால் அவமானப்பட்டு வேலையை எதுவுமே செய்ய முடியாமல் குடும்பம் இல்லாமல் நிற்கிற எனக்கு நீ தானே பதில் சொல்லி ஆகணும். பதில் சொல்ல முடியலன்னா பணத்தை கொடுத்தாகணும். அப்படி இல்லைன்னு வையி, உனக்கு உன் பையன் கிறிஷ் இருக்கான், உன் அம்மாவும் இருக்காங்கன்னு எல்லா ஆதாரத்தையும் கொண்டு வந்து மனோஜ்கிட்ட மட்டும் இல்லை உன் மாமியார்கிட்டயே கொடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நீ எப்படி சந்தோஷமாக வாழ்கிறன்னு நான் பார்க்குறேன். ஃபோனை வையின்னு இவ்வளோ கோவமாக பேசுகிற, வர வர என் மேலே உனக்கு பயமே இல்லாமல் போயிடுச்சு ரோகிணி. அந்த மனோஜ் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தால் எனக்கு என்ன, அவன் கடையில் போய் வேலை பார்த்து சம்பாதிச்சா எனக்கு என்ன? எனக்கு தேவை பணம். நான் எப்போ கேட்டாலும் அதை நீ கொடுக்கணும். கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் நான் அப்படியே விட்டுருவேனா? நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு என் குடும்பத்தோட அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் நீ நான் செஞ்ச எல்லா விஷயத்தையும் என் மனைவி கிட்ட சொல்லி என்னை அவமானப்படுத்தி என் மனைவி என் பையன்னு எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்திட்டு போனாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இப்போ எனக்கு சரியான வேலையும் இல்லை. வேலை கேட்க போனால் நம்பி யாரும் வேலை தர மாட்டேங்கிறாங்க. எத்தனை நாள் தான் பணம் இல்லாமல் இருக்க முடியும்? நீ நல்லா தானே அந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்க.
உனக்குன்னு இங்கே மனோஜ் இருக்காரு, உன் வீட்டில் உள்ள எல்லாரும் உனக்கு துணையாக இருக்காங்க, நீ வேற பெரிய பார்லரோட ஓனராக இருக்க, உன்னால் பணத்தை ஏற்பாடு பண்ணி தர முடியாதா என்ன? அதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லாத, காரணம் சொல்லாத, நான் சொன்ன மாதிரியே பணத்தை தரல, ஆதாரத்தோடு வருவேன். அதுக்கப்புறம் நீ நினச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிற வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழணும்னா நான் சொன்ன மாதிரியே பணத்தை ஏற்பாடு பண்ணு. நாளைக்கு நான் கேட்ட பணம் வரணும். எனக்கு 2 லட்ச ரூபா பணம் உடனே வேணும். எங்கேயாவது கடன் வாங்கு, எப்படியாவது எனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடு. இல்லைன்னா நான் சொன்னதை செய்வேன் ரோகிணி அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே பிஏ தினேஷும் ரோகிணி கிட்ட பேச ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்சது எல்லாம் தப்பு தான். ஆனால் இப்போ என் வாழ்க்கை தான் முக்கியம்னு இருக்கேன். ஆனால் நீ இந்த சமயத்தில் 2 லட்ச ரூபா பணம் கேட்டால் நான் எங்கே போகிறது? யார்கிட்ட போய் கடன் கேட்டு வாங்கி கொடுக்குறது? என்னால் இப்போ எதுவுமே செய்ய முடியாது. ஏற்கனவே என் பிஸ்னஸ்க்காகவும் இங்கே வந்து மனோஜுக்காகவும் அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன். அதையே என்னால் கொடுக்க முடியல. நீ வேற அப்பப்போ ஃபோன் போட்டு பணம் கேட்டால் என்னால் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. அதுக்கு பிஏ தினேஷும் இப்படி அழுது சமாளிச்சா நான் நம்பிடுவேன்னு நினைக்காத. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். நீ என்னவோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உன் மாமியார்கிட்டையும் அந்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கல்ல, அது எல்லாமே பொய்ன்னு வந்து சொல்லுவேன், ஆதாரத்தையும் நிரூபிப்பேன். அப்புறம் நீ அந்த வீட்டில் வாழ முடியாது, தனியாக இருக்க வேண்டிய நிலமை என் நிலமையே உனக்கு வந்துடும். பணத்தை ஏற்பாடு பண்ணு, பொய் சொல்லி என்னையும் அவங்கள மாதிரி ஏமாத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. ஒரு பக்கம் மனோஜ் ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. அவருக்கே நான் நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்குது, வெளியில் கடன் தான் வாங்கணும் போல். இதுக்கிடையில் பிஏ தினேஷ் வேற ஃபோன் பண்ணுறான். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்கிறான். என் அத்தைக்கும் மனோஜுக்கும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போ, நீ ஒரு மருமகளே கிடையாதுன்னு சொல்லி அவமானப்படுத்திடுவாங்களே. அப்புறம் மீனாவும் முத்துவும் மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பாங்க. நான் நினச்சது எதுவுமே நடக்காதே அப்படின்னு சொல்லி என்ன செய்யன்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. உடனே ரோகிணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி முதல்ல வித்யா கிட்ட பணம் இருக்கான்னு கேட்கணும். ஏன்னா பிஏ தினேஷ் மூலமாக எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா முதல்ல அவன் கேட்ட 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துடணும். அதுக்கப்புறமா நாம் வந்து என்ன செய்யலான்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கே வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யாவும் என்ன ரோகிணி காலையிலேருந்து ஃபோன் பண்ணால் நீ எடுக்கவே இல்லை, ஆமாம் எங்கே இருக்க அப்படின்னு கேட்க அழுதுகிட்டே ரோகிணி இங்கே மனோஜுக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் மனோஜை வச்சுருக்கோம், இப்போ அவரால் பார்க்கவும் முடியல, என் நிலமை இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. உடனே வித்யாவும் இவ்வளோ நடந்துருச்சா, அதனால தான் நீ என் ஃபோனை எடுத்து பேசவே இல்லையா ரோகிணி, நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்ல, நீ பார்க்க வரும்போது எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்க, என்ன திடீர்னு பணம் வேணும்னு கேட்குற, அதுவும் 2 லட்ச ரூபா நான் எப்படி கொண்டு வர்றது, என் சம்பள பணமே எனக்கு பத்த மாட்டேங்குது, இதில் அப்பப்போ பணம் கேட்குற, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு புதுசாக வந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கொடுக்கணுமா என்ன அப்படின்னு கேட்க உடனே ரோகிணியும் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நான் பார்த்துப்பேன், அதுக்குண்டான பணமும் என்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த பிஏ தினேஷ் இப்போ ஃபோன் பண்ணி எனக்கு நிறைய பண தேவை இருக்குது, உடனே ஓ ஞாபகம் வந்தது, அதனால தான் ஃபோன் பண்ணேன், எனக்கு நாளைக்கே 2 லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்குறான். அப்படி பணம் தர முடியாதுன்னு சொன்னால் எல்லா ஆதாரத்தையும் கொண்டு வந்து உன் மாமியார்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் கொடுப்பேன், உன்னை பற்றின உண்மையை சொல்லி உன்னையும் ஏன் நிலைமைக்கு வர வச்சு அவமானப்படுத்துவேன்னு சொல்கிறான். என்ன செய்யனே தெரியாமல் மன வேதனையில் இருந்தேன். அதான் வித்யா உனக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு நீ தான் உதவி செய்யணும், ஏதாவது பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமா? இப்போ நீ 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா உடனே அடுத்த மாதமே நான் திருப்பி தந்துடுவேன்னு சொல்ல. என்ன ரோகிணி, 2 லட்ச ரூபா பணத்தை உடனே என்னால் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும்? அதுவும் அந்த பிஏ தினேஷ்க்கு புரிய வச்சியா? இப்போ உன் நிலைமை என்னன்னு தெரிய வச்சியா என்னன்னு சொல்லும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவன் நம்புற மாதிரியே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ பெரிய பார்லரோட ஓனராக இருக்க, உன்னால் இதெல்லாம் தர முடியாதா? நாளைக்கு நீ தரலனா நீ இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நான் வருவேன், உண்மையை சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். ஏற்கனவே மனோஜை நினச்சி நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதில் இந்த பிஏ தினேஷ் பணம் வேணும்னு ஃபோன் பண்ணால் யார்கிட்ட போய் கடன் வாங்க? அந்த சிட்டிக்கிட்டையும் முடிஞ்ச அளவு கடன் வாங்கி வச்சுருக்கேன். அங்கங்கே நான் வந்து வட்டி வேற கொடுக்க வேண்டியதாக இருக்குது, என்ன செய்யனே தெரியல வித்யா அப்படின்னு ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நாம் யோசிப்போம், எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுவோம். இந்த பிஏ தினேஷ் உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே சரியான நேரம்னு பார்த்து இப்படி பணத்தெல்லாம் கேட்டுட்ருக்கான். இந்த சிட்டிக்கிட்ட சொல்லி அந்த பிஏ தினேஷ்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சொன்னால் இந்த சிட்டியும் 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு உன்னை ஏமாத்திட்டான் போல, அதனால தான் இந்த பிஏ தினேஷ் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிகிட்ருக்கான், என்ன செய்யனே தெரியலையே ரோகிணி அப்படின்னு வித்யாவும் ரோகிணியும் பேசிக்கிறாங்க. இப்படி ரோகிணி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் மெதுவாக கூப்பிட்றாரு. ரோகிணி எனக்கு தண்ணி வேணும் ரோகிணி, நீ பக்கத்தில் இருக்கியா அப்படின்னு கேட்க உடனே ஃபோனை வச்சுட்டு அங்கே வந்த ரோகிணியும் நான் உன் பக்கத்துலேயே தான் இருக்கேன் மனோஜ், உனக்கு என்ன வேணும், தண்ணி வேணுமா? நீ கவலைப்படாத மனோஜ், எல்லாம் சரியாயிரும், நான் உன் கூடயே தான் இருப்பேன், நான் பார்லருக்கு கூட போகாமல் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் பக்கத்துலேயே இருந்து அவங்கள நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க ரோகிணி. ஆனாலும் ரோகிணி ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. இந்த நிலமையிலையும் நான் 2 லட்ச ரூபா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுவேன்? இங்கேருந்து வெளியிலையும் போக முடியாது, பணத்தையும் ஏற்பாடு பண்ணணும், அப்படி செய்யலைன்னா நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. அடுத்த நாள் விஜயா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிருக்காங்க. இங்கே ரோகிணிக்கு பிஏ தினேஷ் அடுத்த நாள் காலையில் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் ரோகிணி ஃபோனை எடுக்காம ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பிஏ தினேஷ்க்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபோன் எடுத்து பேசினா பணம் வேணும்னு கேட்பான், நான் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியாது, நம்ம ஃபோனை எடுக்கவும் வேண்டாம், அவன்கிட்ட பேசவும் வேண்டாம், அவனால் என்ன முடியுதோ செய்யட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் பொய் சொல்கிறான். கண்டிப்பாக இத்தனை நாள் நம்மளை பற்றின உண்மையை அவன் சொல்லவே இல்லை, இனியும் சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு தைரியத்தில் ஃபோனை எடுக்காமல் வச்சிடுறாங்க ரோகிணி. இதெல்லாம் பார்க்க பிஏ தினேஷ்க்கு ரொம்பவே கோவம் வருது. வர வர ரோகிணி நம்ம சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிறா, பணம் கேட்டாலும் தர மாட்டேங்கிறா, நம்மளை ஏமாற்றணும்னு நினைக்கிறாளா, அவளால் நான் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறேன். எங்கேயும் வேலைக்கு போக முடியாத ஒரு நிலைமை எனக்கு வந்ததுன்னா அதுக்கு காரணமே இந்த ரோகிணி தான். பணம் கேட்டால் தருவான்னு பார்த்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறா, பயம் இல்லாமல் போயிருச்சு. இந்த ரோகிணியை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லணும். ரோகிணிக்கு நான் யாருன்னு புரிய வைக்கணும். அந்த சிட்டி கூட சேர்ந்து ரோகிணி எனக்கு பிரச்சனை செஞ்சப்பவே இவளை சும்மா விட்டுருக்கக்கூடாது. போனால் போதுன்னு அமைதியாக இருந்தேன். மறுபடியும் ரோகிணி மூலமாக ஏதாவது நம்மளுக்கு உதவி கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் ரோகிணி பணம் தரமாட்டா போல. இனி இவகிட்ட பணத்தை எதிர்பார்க்கறதை விட்டுட்டு இவளை பற்றின உண்மையை ரோகிணியோட மாமியார்கிட்டையும் அந்த மனோஜ்கிட்டையும் ஹாஸ்பிட்டலில் போய் சொல்லிட வேண்டியதான். அந்த ரோகிணியோட நிலைமை என்னன்னு கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாங்கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே மனோஜும் ரோகிணியும் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கே கிளம்பி போயிடுறாரு. ரொம்ப நேரமாக அண்ணாமலை ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால காஃபி வாங்கி கொடுக்கறதுக்காக இங்கே முத்துவும் அண்ணாமலையை வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்க. இங்கே மனோஜ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த சமயம் ரோகிணியை பார்க்கறதுக்காக சிரிச்சுக்கிட்டே அங்கே வந்து பிஏ தினேஷ் ஆதாரத்தோடு வந்து நிற்க, பிஏ தினேஷை பார்த்துட்டு ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீயா அப்படின்னு கேட்க, நானே தான், எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு தெரியாமல் இருந்தது, ஆனால் இவன் எப்படி வந்தான்னு தெரியலையேன்னு சொல்ல, என்ன ரோகிணி என்னை பார்த்த உடனே அப்படி நிற்கிற, எங்கே இருக்கேனே தெரியாதுன்னு தானே நினச்ச, அதெல்லாம் விசாரிச்சிட்டேன், உன் பார்லரில் தான் கேட்டேன், அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ பணம் கொடுக்கணும்னு சொன்னல, பணத்தை தரியா இல்லை ஆதாரத்தை மனோஜ்கிட்ட நான் தரட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே இங்கே ரோஹிணியை சத்தமாக பேசாத, இங்கே மனோஜ் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான், நீயும் நானும் பேசுறது மனோஜுக்கு கேட்டால் அவ்வளவுதான், என் மேலே சந்தேகம் வந்துடும், உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்பான், அப்புறம் நான் மாட்டிப்பேன், நீ முதல்ல வெளியில போ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பணத்தை கொடுத்தாதான் இங்கேருந்து போவேன், இல்லைன்னு வையி உன் மாமியார் வர வரைக்கும் இங்கேயே தான் இருப்பேன், ஏன் மனோஜ்கிட்ட கூட உண்மையை சொல்லுவேன், நீ பணத்தை தர முடியுமா முடியாதா, நான் இனி உன்னை சும்மா விட போகிறதே இல்லை, என்ன நீ அவமானப்படுத்துவ, நான் மட்டும் எந்த நல்லதும் இல்லாமல் இருக்கணும், சம்பாதிக்க முடியாமல் இருக்கணும், நீ மட்டும் கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வியா, உனக்கு என்ன ஆனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவை பணம், பணத்தை தர முடியுமா முடியாதா அப்படின்னு அந்த ரூமில் நின்று இங்கே ரொம்ப கோவமாக பிஏ தினேஷ் கேட்டுட்ருக்க. ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்சது பெரிய தப்பு தான், இப்போ இங்கேருந்து கிளம்பு, இன்னும் ஒரு வாரம் எனக்கு நேரம் கொடு, நான் எப்படியாவது வந்து அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் இப்போ என் மாமியார் வர நேரம், முத்து வேற இங்கே தான் இருக்கான், அவங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சா நான் வசமாக மாட்டிப்பேன், என் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி ரோகிணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்துவும் அண்ணாமலையும் மனோஜோட ரூமுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரோகிணி, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, அந்த முத்துவும் என் மாமனாரும் வராங்க, உன்னை பார்த்தா முத்து சும்மா விட மாட்டான், அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட இருக்க ஆதாரம்லாம் என்னன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் என்ன அவங்க ரெண்டு பேருமே சும்மா விட மாட்டாங்க, இந்த உண்மையெல்லாம் என் அத்தைக்கும் தெரிய வந்துடும், நீ கிளம்புறியா, எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே உடனே பிஏ தினேஷும், உன்னை நம்பி நான் போகலாமா, இல்லை மறுபடியும் என்னை ஏமாத்திடுவியா? ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற, உனக்கு என் மேலே உள்ள பயம் போயிருச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் செய்கிற, அப்படி தானே கல்யாணி அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் உன்னை நம்ப வச்சு ஏமாற்ற மாட்டேன், நான் வித்யா கிட்ட சொல்லியிருக்கேன், அவள் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணிடுவா அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, நான் இப்போ போகிறேன், ஆனால் மறுபடியும் திரும்பி வருவேன், இன்னும் ஒரே வாரத்தில் நீ சொன்ன மாதிரி எனக்கு பணத்தை நீ கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் முத்துவை பார்த்து பயந்துக்கிட்டு உடனே இங்கேருந்து கிளம்பிடணும்னு அந்த ரூம்லேருந்து வெளியில் வர முத்துவும் பிஏ தினேஷை பார்த்துடுறாரு. மனோஜோட ரூம்ல இருந்து இந்த ஆள் எதுக்கு வெளியில் வரான், இவன் யாருன்னு பார்க்க, இந்த ஆளை பார்க்க நம்மளுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரிலாம் ஞாபகமாக இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாரு. இங்கே முத்துவுக்கும் தெரிய வந்துடுது, இந்த ஆளை தான் நம்ம தேடிட்டு இருந்தோம், இவன் எப்படி இங்கே வந்தான், மனோஜை பார்க்கவா இல்லை இந்த பார்லர் அம்மாவை பார்க்கவா அப்படின்னு சந்தேகப்பட்டு அங்கே வெளியில் போயிடணும்னு நினச்ச பிஏ தினேஷ் முன்னாடி போய் முத்து நிற்கிறாரு. எங்கே வந்த, எதுக்காக எங்கன்னு பார்க்கறதுக்கு நீ வந்த அப்படின்னு கேட்க பிஏ தினேஷ் ரொம்பவே பதட்டமா, இல்லை நான் இங்கே எதுக்கு வந்தேனா அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போதே இங்கே ரோகிணி முன்னாடி பிஏ தினேஷை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு முத்து. உன்னால தான் என் அண்ணன் என்னை சந்தேகப்பட்டான், இப்போ நீ ஏன் வசமாக மாட்டிக்கிட்ட, என்ன பார்லலம்மா இவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, இவன் எதுக்கு இங்கே வந்தான், நீங்கள் எதுக்கு பார்லலம்மா திரு திருன்னு முழிக்கிறீங்க, ஏதோ உண்மையை ரெண்டு பேரும் மறைக்கிறீங்களா என்ன அப்படின்னு முத்து சந்தேகப்பட்டு கேட்க உடனே ரோகிணியும் வசமாக மாட்டிக்கிட்டேன், இதுக்கு தான் இந்த பிஏ தினேஷை இந்த பக்கம் வராதன்னு சொன்னேன், முத்து வரதுக்குள்ளே சீக்கிரமாக கிளம்பிடுன்னு சொன்னேன், ஆனால் இப்படி முத்து பாப்பா இப்படி உண்மையெல்லாம் தெரிய வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த பிஏ தினேஷ் கையில் இருக்க ஆதாரத்தெல்லாம் முத்துக்கிட்ட கொடுத்துட்டா நான் வசமாக மாட்டிப்பேனே, இப்போ என்ன செய்ய எப்படி சமாளிக்கணும்னு தெரியல அப்படின்னு ரோகிணி அண்ணாமலை முன்னாடியும் முத்து முன்னாடியும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே பிஏ தினேஷ் நினைக்கிறாரு, பேசாமல் இந்த ரோகிணியை பற்றின உண்மையை இந்த முத்துக்கிட்ட சொல்லிடலாமா, ஆனால் ரோகிணி பணம் தரேன்னு வர சொல்லியிருக்காளே, இப்போ நம்ம ஆதாரத்தெல்லாம் காமிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படுற அப்பெல்லாம் ரோகிணி கிட்ட பணம் கேட்டு வாங்க முடியாது, இப்போ ரோகிணியை பற்றின உண்மையை நம்ம சொல்லவே கூடாது, இந்த பக்கம் தெரிஞ்சவங்களை பார்க்க வந்தோன்னு பொய் சொல்லிட வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிஏ தினேஷும், நான் தெரியாமல் இந்த ரூமுக்கு வந்துட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்களும் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு போகிறதா தான் வந்தேன், எனக்கு இவங்களெல்லாம் யாருன்னே தெரியாது, முதல்ல விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட பதில் பேசாம பயந்த பிஏ தினேஷ் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ரோகிணி பயத்துல திரு திருன்னு முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கேருந்து போன பிஏ தினேஷ் ரோகிணியை பார்த்து மெதுவாக அங்கே தூரமாக நின்று சொல்றாரு, பணத்தை தரல முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போக இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த முத்துவுக்கு இங்கே ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. கண்டிப்பாக இந்த பார்லர் அம்மாவை பார்க்க தான் இந்த ஆள் வந்திருக்கான், ஆனால் எதுக்கு பொய் சொல்லிட்டு இவன் போகிறான்? இந்த பார்லர் அம்மா பதட்டமாக இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு பெரிய உண்மையை ரெண்டு பேரும் மறைக்கிற மாதிரி இருக்குது. சீக்கிரமாகவே அது என்ன உண்மைன்றதை நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன். அப்போ இருக்குது இந்த பார்லர் அம்மாவுக்கு. இப்போ மனோஜுக்கு குணமாகணும், சீக்கிரமாக அவனை வீடு கூட்டிகிட்டு போகணும். இந்த நிலைமையெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா பார்லர் அம்மாவை பற்றின உண்மையை நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு முத்துவும் ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. சீக்கிரமாகவே உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ரூமில் இருக்க ரோகிணி நினைக்கிறாங்க, நல்ல வேலை அந்த பிஏ தினேஷனை பற்றின உண்மையை சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தா நான் வசமாக மாட்டியிருப்பேன். இன்றைக்கி நான் முத்துக்கிட்டையும் அண்ணாமலை மாமா கிட்டேயும் தப்பிச்சிட்டேன், ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டிப்பேன் போலேயே அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி.